وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகின்றான், நிச்சயமாக முஃமின்கள் என்பவர்கள் யார், முஃமின்கள்னா யார், இவங்க தான் முஃமின்கள் அப்படின்னு அல்லாஹு தஆலா கூறுகின்றான். மூன்று விஷயங்களை அல்லாஹ் கூறுகின்றான். முதல் விஷயமாக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியது, இதா துக்கிர் அல்லாஹு, அல்லாஹு தஆலாவை நினைவு கூறப்பட்டால், அல்லாஹு தஆலாவை பற்றி பேசப்பட்டால், அல்லாஹுவை பற்றி திக்ர் செய்யப்பட்டால், வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் நடுநடுங்கி போகும், அவங்களுடைய உள்ளத்துல நடுக்கம் ஏற்படும் அப்படின்னு அல்லாஹ் கூறுகின்றான். இப்ப இந்த தன்மை, இது முதலாவது தன்மை. அல்லாஹு தஆலாவை பற்றி ஒரு நாளைக்கு நம்ம எத்தனையோ தடவை நம்முடைய காதுகளால் கேட்கின்றோம். நமக்கு முன்னாடி அல்லாஹுவை பற்றி எத்தனையோ தடவை பேசப்படுகின்றது. தொழுகையில தக்பீர் கட்டும் பொழுது அல்லாஹு அக்பர்னு அல்லாஹுவை திக்ர் செய்யறோம். பாங்கு நம்ம பள்ளிவாசலுக்கே வரல அப்படின்னாலும் கூட பாங்குல அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லப்படுது, கலிமா சொல்லப்படுது. தொழுகையில வந்து நம்ம ஓதுறோம், தொழுகையில ஓதும் பொழுது அல்லாஹுடைய வசனங்கள் சொல்லப்படுது. தொழுகை பின்னாடி துவா செய்ய, எங்க பார்த்தாலும் எந்த நிலையிலையும் அல்லாஹுவை பற்றி நமக்கு முன்னால் சொல்லப்படுகின்றது. அல்லாஹுடைய திக்ர் நமக்கு முன்னாடி நடை நடைபெறுது. நம்ம அதுல கலந்துக்கிட்டாலும் சரி, கலந்து கொள்ளவில்லை என்றாலும் சரி, நம்முடைய காதுகளால் அல்லாஹுடைய திக்ரை செவியுறுகின்றோம். ஆனா நம்முடைய உள்ளத்திலே நடுக்கம் ஏற்படுறதில்லையே, நம்முடைய உள்ளத்துல பயம் ஏற்படுதா? அல்லாஹுடைய பெயரை கேட்கும் பொழுது நம்முடைய உள்ளத்துல நடுக்கம் ஏற்படுதா? ஆனா அல்லாஹ் சொல்கின்றான், இவங்க தான் முஃமின்கள் அப்படின்னு சொல்றோம். நம்ம அதை கேள்வி, நம்ம நமக்கு நாமே கேள்விகளை எழுப்ப வேண்டும். ஒரு உதாரணம் சொல்வார்கள் ஷேகுமார்கள், ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னா, நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய பயம் ஏன் வருவது இல்லை, ஏன் அல்லாஹுடைய உள் பயம் உள்ளத்துல வரதில்லை அப்படின்னா, அதற்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க. ஒரு பேருந்து, ஒரு நெருக்கடியான ஒரு பேருந்து, பஸ், பஸ்ல கூட்டமா நிக்கிறாங்க, நெரிசலா இருக்கு. ஒருத்தர் பஸ்ல அப்பதான் ஏறுறாரு, பஸ் ஃபுல்லா கூட்டமா இருக்கு, ஆனா ஒரே ஒரு சீட்டு மட்டும் காலியா இருக்கு. அந்த சீட்ல யாருமே உட்காரல. சரி, நம்ம தான் போய் உட்காரலாம் அப்படின்னு நெருக்கத்துல போய் பாக்குறாரு. அந்த சீட்டை பார்த்தா அதுல வந்து ஒரு யாரோ ஒரு நபர் வாந்தி எடுத்திருக்கிறார், ஒரு அசுத்தமா அழுக்கா இருக்கு. அதுல வந்து யாருமே உட்கார யோசிக்கிறாங்க. அவ்வளவு நெருக்கடியா இருந்தாலும், அவ்வளவு கூட்டமாக இருந்தாலும் கூட அந்த அசுத்தமாக இருக்கக்கூடிய அந்த சீட்ல யாரும் உட்கார மாட்டாங்க. நின்றுட்டு போயிடலாம், பரவாயில்ல, அதுல உட்கார்ந்துட்டு நம்முடைய ஆடைகளை நாம் ஏன் அசுத்தமாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு யோசிப்பார். ஆனா அதே ஒரு நபர் அந்த அசுத்தத்தை சுத்தம் செய்யறார். சுத்தம் செஞ்ச உடனே போட்டி போடுவாங்க, நான் உட்கார்றேன் நான் உட்கார்றேன் அப்படின்னு போட்டி போடுவாங்க. அது போலத்தான் நம்முடைய உள்ளத்திலே நாம் ஏராளமான அழுக்குகளை, அசிங்கங்களை, அசுத்தங்களை சுமந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி இந்த அசுத்தங்களை நம்முடைய உள்ளத்திலே நாம் வைத்துக் கொண்டு அல்லாஹுடைய பயமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தும் நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும் என்று நாம் எதிர்பார்ப்பது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். இப்ப நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை, அசுத்தங்களை நாம் வெளியாக்க வேண்டும். உள்ளத்தில் இருக்கக்கூடிய கசடுகளை நாம் வெளியாக்கினாலே அல்லாஹுடைய பயமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தும் நம்முடைய உள்ளத்துல வந்துடும். ஹஷியத்துல்லா அப்படிங்கிறது உள்ளத்துல வந்துடும். இன்னொரு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா, ஒரு கப்பல் ஒரு கடலிலே பயணிக்கின்றது. கப்பல் கடல்ல பயணிக்கும் பொழுது அந்த கப்பலை சுற்றி பெரு எங்க பார்த்தாலும் தண்ணியா தான் இருக்கும். சுத்தி சுத்தி முத்தி எங்க கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் தண்ணியா தான் இருக்கும். ஆனா அந்த தண்ணீர் இருப்பதால் அந்த கப்பலுக்கு ஆபத்து கிடையாது. ஏன்னா தண்ணி கப்பலுக்கு வெளியே இருக்கின்றது. ஆனா அதே தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கப்பலுக்கு உள்ளே வர ஆரம்பித்து விட்டால் அந்த கப்பலுக்கு பேர் ஆபத்து. எந்த அளவுக்கு தண்ணீர் உள்ள வருதோ அந்த அளவுக்கு அந்த கப்பல் அந்த கடலிலே மூழ்கி கொண்டிருக்கின்றது அப்படின்னு அர்த்தம். அது போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹு தாலா நம் நாம் அனுபவிப்பதற்காக அல்லாஹு தாலா இந்த உலகத்தினுடைய ஆசா பாசங்களையும் இந்த செல்வங்களை எல்லாம் நமக்கு கொடுத்திருக்கின்றான். இந்த செல்வங்கள், இந்த ஆசா பாசங்கள், இது எல்லாம் நம்முடைய உள்ளத்தை விட்டு வெளியே இருந்தது. இதற்கு வெளியே இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய ஈமானுக்கு அல்லாஹ்வுடைய பயம் நம்முடைய உள்ளத்துல இருப்பதற்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. எப்ப அதெல்லாம் உள்ளத்துக்குள் கல்புக்கு உள்ளே வருகின்றனவோ அப்பதான் நம்முடைய ஈமானுக்கு ஆபத்து. நம்முடைய ஈமான் நம்மை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா பிரிந்து விடும். அல்லாஹ்வுடைய பயம் நம்முடைய உள்ளத்தை விட்டும் சென்றடைந்து விடும். இன்னொரு ஒரு வாசகம் சொல்லுவாங்க, நம்முடைய மனைவி நமக்கு அருகிலே இருக்க வேண்டும், நம்முடைய செல்வம் நம்முடைய பாக்கெட்ல தான் இருக்கணும், நம்முடைய குழந்தை நம்முடைய மடியிலே இருக்கட்டும். ஆனா இது எல்லாம் எப்பொழுது நம்முடைய உள்ளத்திற்குள்ளே வருகின்றதோ அப்பவே நம்முடைய ஈமான் அப்படிங்கிறது கொஞ்சம் அல்லாஹ்வுடைய பயம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சோம். இன்றைக்கு அதெல்லாம் கூட பரவாயில்ல, இதையெல்லாம் தாண்டி எல்லாத்தையுமே நம்ம உள்ளத்துல வச்சிருக்கோம். மனைவியுடைய பிரியம் மட்டுமா இருக்கு, ஊர்ல இருக்கக்கூடிய மனைவியை தாண்டி எல்லாத்தையுமே பிரியப்படுறான். ஊர்ல இருக்கக்கூடிய பெண்கள்லாம் பார்க்கறான். செல்வம் அப்படின்னா நம்முடைய செல்வத்தை மட்டுமா ஆசைப்படுறான், நம்முடைய செல்வம் மட்டும் இல்ல, இருக்கிற எல்லாருடைய செல்வத்தின் மேலும் ஆசைப்படுகின்றான். அப்ப இதையெல்லாம் ஹலாலாக்குனதையும் தாண்டி ஹராமையும் உள்ளத்திலே சுமந்து கொண்டிருக்கின்றான். அப்ப எப்படி அல்லாஹ்வுடைய பயம் நம்முடைய உள்ளத்துல வரும்? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இரண்டாவது விஷயமாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான், அந்த ஆயத்தில கூறுகின்றான், வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானா. அல்லாஹ்வுடைய வசனங்கள், அல்லாஹ் தஆலாவுடைய திருமறை வசனங்கள் அவனுக்கு முன்னாடி ஓதப்பட்டால் அவனுடைய ஈமான் அதிகரிக்கும் அப்படின்னு அல்லாஹ் கூறுகின்றான்.
இப்ப ஈமானை பற்றி கூறும் பொழுது ஈமான் என்பது யஸீது வ யன்குசு அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல அதிகரிக்கும், சில நேரங்கள்ல குறையும். அது யாருக்குமே அது விதிவிலக்கல்ல. சில நேரங்கள்ல ஒருத்தர் ரொம்ப உச்சகட்டமான ஈமான்ல இருந்து பள்ளிவாசல் இருந்து கதறி அழுது துவா செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அவரை பார்த்தா இந்த மாதிரி ஒரு சூஃபி இந்த ஊர்லயே இருக்க மாட்டாங்க போல அப்படின்னு நினைப்போம். திடீர்னு பார்த்தா அவரே வேற எங்கேயாவது நின்று ஹராமான ஒரு செயலை செய்து கொண்டிருப்பார். வெளியே பார்க்கும் பொழுது இவரா இப்படி அப்படின்னு நினைப்போம். ஏன் அப்படின்னா ஒரு சில நேரங்கள்ல ஈமான் அதிகரிக்கும், ஒரு சில நேரங்களிலே ஈமான் குறையும். அப்ப நம்ம ஈமான் நமக்கு அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம அல்லாஹ் தாலாவுடைய வசனங்களை கேட்டு ஈமான் நம்மிடத்துல அதிகரித்தது அப்படின்னு சொன்னா நம்ம தான் அல்லாஹ் முஃமின்கள், நம்மை முஃமின்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இப்ப ஈமான் அதிகரிக்கணும். நம்ம குர்ஆனுடைய வசனங்களை கேட்கும் பொழுது அதனுடைய அர்த்தங்களை விளங்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பற்றி சொல்லப்படுது, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு சொல்லப்படுது, ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை பற்றி சொல்லப்படுகின்றது. போன வாரம் கூட யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசினோம். இப்ப அந்த மக்களுடைய நிகழ்வுகள் எல்லாம் நம்ம கேட்கிறோம். இதையெல்லாம் கேட்டுட்டு நம்முடைய ஈமான் நம்மிடத்தில் அதிகரிக்க வேண்டும். அல்லாஹ் இப்படிப்பட்டவன் பாரு, அல்லாஹ் தஆலா எவ்வளவு உன்னதமானவன் அப்படின்னு ஈமான் நம்முடைய உள்ளத்தில் அதிகரிக்கும். மூன்றாவது விஷயமாக அல்லாஹ் கூறுகின்றான், வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். அந்த குர்ஆனுடைய வசனங்களை அவர்கள் கேட்டால் கேட்டால் செவியுற்றால் அவர்கள் அல்லாஹுவின் மீது தவக்குல், அல்லாஹுவின் மீது அதீத நம்பிக்கை கொள்வார்கள், அதீதமாக ஆதரவு வைப்பார்கள். என்னுடைய அல்லாஹ் எனக்கு இருக்கிறான், எனக்கு எப்படியாவது எனக்கு கொடுத்துருவான், என்னை இந்த ஆபத்திலிருந்து அல்லாஹ் என்னை காப்பாற்றி விடுவான், என்னுடைய அல்லாஹ் என்னுடைய இந்த நெருக்கடியை எப்படியாவது போக்கிடுவான். எந்த வழியுமே நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியல, எந்த வழியும் நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி தெரியல அப்படின்னாலும் கூட அல்லாஹ் எனக்கு என்னை பாதுகாப்பான், அல்லாஹ் எனக்கு கொடுப்பான் அப்படிங்கிற அந்த அதீத நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அதீத ஆதரவு, அதுதான் தவக்குல் அப்படிங்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அடிக்கடி நம்ம கேள்விப்படக்கூடிய விஷயம். எல்லா எந்த வழியுமே இல்லாம அவர்களுடைய கூட்டத்தாரை அழைத்து கொண்டு அவங்க போறாங்க. ஃபிரௌனுடைய படையினர் அப்படியே அவங்களை துரத்திட்டு அவங்கள துரத்தி வராங்க. துரத்தி கொண்டு வரும் பொழுது கடைசியில எங்க முன்ன வந்து நிக்கிறாங்க? கடலுக்கு முன்னால் வந்து நிற்கின்றார்கள். அந்த செங்கடலுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அந்த செங்கடல் இதை பார்த்த உடனே மற்ற அவங்க கூட்டத்தில் இருக்கிற யாருக்குமே நம்பிக்கை இல்லை. என்ன மூசாவை இப்படி எங்களை கடல்ல வந்து கொண்டு, கொண்டு வந்து தள்ளுறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அந்த நிலையிலும் கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கடல்ல தான் போய் விழுகணும் அப்படின்னாலும் கூட நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஏதாவது சிந்திக்க முடியுமா? யாராவது அந்த, அந்த நிலையில இருந்தா என்ன நினைப்போம்? பின்னாடி படையினர் கொல்ல போறாங்க, முன்னாடி பெருங்கடல், இந்த இப்படிப்பட்ட நிலையில என்ன இருக்கும்? ஆனா அந்த நிலையிலும் தவக்குல் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை, அதீத நம்பிக்கையை மூசா அலைஹிஸ்ஸலாம் இழக்கவில்லை.
இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தவக்குள்ள அவங்க சொல்றாங்க, இன்ன மஇ ரப்பி சயஹ்தீனி, என்னுடன் என்னுடைய ரப்பு அல்லாஹ் இருக்கின்றான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் அப்படின்னு அந்த தவக்குள்ள வெளிப்படுத்தினாங்க. அல்லாஹ் தஆலா அந்த கடலை இரண்டாக பிளக்க வைத்தான், அவர்கள் கடந்து சென்றார்கள். இப்ப இப்படிப்பட்ட சோதனையா நமக்கு வந்திருக்கு, இப்படிப்பட்ட கஷ்டங்களா நம்முடைய வாழ்க்கையில சந்தித்து கொண்டிருக்கின்றோம். மிஞ்சி போனா பொருளாதார நெருக்கடி இருக்கும், ஏதாவது உடல்நிலை, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் தான் நம்முடைய வாழ்நிலை வாழ்நாளில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்ப இதுவெல்லாம் அல்லாஹ் நாடினால் ஒரு நிமிடத்தில் ஒரு நொடியில் பறந்து போகும், இல்லாமல் ஆகும் அப்படிங்கிற அந்த அதீத நம்பிக்கை வேண்டும். சயீது இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த தவக்குல் இருக்கு பாத்தீங்களா, அதீத ஆதரவு அப்படிங்கிறது இதுதான் ஈமானுடைய ஒட்டுமொத்தத்தையும் உள்ளடக்கி இருக்கக்கூடியது. ஒரு நபரிடத்துல ஈமான் முழுமையாக இருக்கு அப்படிங்கிறதுக்கான அடையாளம் என்ன அப்படின்னா அந்த தவக்குல் அவரிடத்துல அதிகமாக இருக்கும். எனவே இப்படிப்பட்ட முஃமின்களாக, என்ன பார்த்து நீங்க முஃமின்னு சொல்றீங்க, உங்களை பார்த்து நான் முஃமின் அப்படின்னு சொல்றேன், இந்த மாதிரி முஃமினாக மட்டும் இல்லாமல் அல்லாஹ் நம்மை முஃமின் அப்படின்னு சொல்லணும். அல்லாஹ் யாரை முஃமின் அப்படின்னு குர்ஆன்ல சொல்லியிருக்கிறானோ அப்படிப்பட்ட முஃமின்களாக நாம் ஆக வேண்டும். எனவே அப்படிப்பட்ட தௌஃபீக் அல்லாஹ் தஆலா நமக்கு நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.